வேணுமா? சந்தன பொட்டு வேணுமா?
தாயி, எங்களுக்கு இந்த பொட்டெல்லாம் வேண்டாம்.
குங்கும பொட்டு வேணுமா? பச்சை பொட்டு வேணுமா? இல்ல நான் தான் பொட்டு வைக்கிட்டா சொல்லுங்க ஐயா.
அம்மா, எங்களுக்கு இந்த பொட்டெல்லாம் வேண்டாம்.
ஓய்
சரி,
எங்க 101 பெண்மணிகளுக்கும் எங்களுக்கு தாலி பறி போகுது. தாலி பறி போகாமல் தற்காத்து வரன்னு எனக்கு ஒரு சத்தியம் மட்டும் கூடம்மா.
அம்மா
101 பெண்களுக்கும்.
சத்தியம் கேக்குறீங்க, ரைட்.
அம்மா, நம்ம செட்ல தாலி கட்டுறதுக்கு ஆள் இல்ல. மோகன் இருக்கிறாரு, ஸ்ரீதர் இருக்கிறாரு, நம்ம குண்டுமணி இருக்கிறாரு, வாத்தியார் இருக்கிறாரு, ஆண்டி இருக்கிறாரு, சக்தி இருக்கிறாரு, ஏமா பொன்னிசாமி இருக்கிறாரு.
இருடா, அவங்க வாத்தியார் கூட இருக்கிறாரு. இருக்கட்டும் இருக்கட்டும். இப்ப ஆனா ஆண்டி அண்ணன் நீங்க ஜோடி வாச்சிட்டு பாரு.
அதோட மட்டுமா?
அவர் அண்ணா அவர் ஒய்ஃப் எப்படி அமைஞ்சிருக்காங்க பத்தியா?
அருமையான ம் ஆ ம்
சரி இருக்கட்டும் கண்ணே. அதாவது தாலி பறி போகுது, பூ பறி போகுது, பொட்டு பறி போகுது, என் கூரை பறி போகுது.
ஆமா ஆ ஆ ஆ ஆமாம்மா.
அப்பேற்பட்ட இத எனக்கு தற்காத்து கொடுங்க அம்மா அப்படின்னு கேக்குறாங்க.
ம் ம்
சரி, இப்படி சத்தியம் கேக்குறாங்க.
அம்மா
ஆ
ஒரு பொண்ணுக்கு பொண்ணு போல நினைக்க கூடாது.
ஆ நினைக்கூடாதும்மா.
சரி
பெண்ணாக இருந்தாலும் பேயும் மனம் இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஆ என்னன்னு இறங்குமா இறங்குமா.
ஆமாம்மா, உண்மைதான்.
அம்மா,
அப்படியா?
ஆமா.
காக்கிறன்னு உங்க அண்ணன் மேல சத்தியமா இது உங்களுடைய மாங்கல்யம் பறிபாகாமல் காக்கிறன்னு சத்தியம் மட்டும் கூடம்மா.
அம்மா சத்தியம் பண்றது அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ம் ஆ ஆ ஆ ஆ ஆமா.
இப்ப நான் என்ன நினைக்கிறேன்னா, உங்க மூஞ்ச காட்டினா உங்க திருமுகத்தை பார்த்துட்டு நான் கலகலப்பா சத்தியத்தை கொடுப்பேன்.
ஆ
ஐயோ அம்மா,
திருமுகத்தை ஒரு முகமா காட்டுங்கோ கோயாளுக்கு.
ஏய் அம்மா, எங்களுடைய முகத்தை நாங்க அதாவது நீங்க சத்தியம் கொடுத்த உடனே காட்டுறோம். நீங்க முன்ன சத்தியம் மட்டும் கொடுமா.
அம்மா, 101 பெண்மணிகளும் நீ சத்தியம் கொடுத்தீங்கன்னா போதும்.
இந்த அம்மா ரெண்டு பேர்
அம்மா சத்தியம் கொடுமா.
அம்மா
அம்மா
இருமா, எழுந்துரு எழுந்துரு எழுந்துரு
சத்தியம் நீ கொடுக்காம சத்தியம்
எடுத்து வாயில விடுமா,
எழுந்துரு எழுந்துரு எழுந்துரு.
கொடுமா.
ஏ கண்ணு இங்க வாப்பா.
எடுத்து வாயில விடுமா.
இந்த அம்மா கேக்குறத பார்த்தா,
இத வச்சுட்டாவது வந்துடலாம்.
இவங்க கேக்குறத பார்த்தா எனக்கும் துக்கம் தொண்டை அடிக்குது.
ஆ உனக்கும் ஆமா.
நான் இருப்பதும் மனக்கவலையில சொந்த முகத்தோட இருக்கிறேன்.
ஆ
அப்பேற்பட்ட முகத்தை திறந்து வாங்கிட்ட காட்டணும், உங்களுக்கு ஏதாவது கலங்க வந்துருமோ?
ஆ ஆமா.
அம்மா
அதனால நீ சத்தியத்தை கொடுத்தா நான் புன்முகத்தோடு சிரிப்பேன்.
ஆ ஆமா
அப்ப என் முகத்தை பார்த்தா உனக்கு மங்களகரமான நிகழ்ச்சி ஏதாவது நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா ஆமா.
சரியா புரிஞ்சுக்கிட்டம்மா.
ஏண்டா கோமாளி, ஏண்டா சுகணேஷ், இங்க வா.
ஓய் ஓமா ஓய் அள்ளி சொல்லிட்டியா?
ஆமா, சத்தியம் கொடுக்கலாமா?
ஆ அம்மா, இவளுங்களை பார்த்தா எனக்கு என்னமோ சந்தேகமா தெரியுது.
ஏன் ஏன்?
நாமளா போய் சத்தியம் கொடுக்க கூடாது. இந்த மாதிரி நாலு இந்த ஊர்ல 3 பேர் பெரியவங்க கிட்ட பார்த்து நல்லா 4 வார்த்தை கேட்டு தான் நீ சத்தியம் கொடுக்கணும்.
சரி, உன் மனசுக்கு என்ன சொல்லுது?
என் மனசுக்கு கொடுக்கலாம்னு தான் தோணுது, ஆனா கேட்டுட்டு தான் கொடுக்கணும்.
அப்படியா? இருக்கட்டும்.
சரி, இங்க பாரு, முன்னாடி கக்கு கக்குன்னு சிரிச்சு பாரு என் சின்ன தங்கச்சி.
ஏக்கா சத்தியம் கொடுக்கலாமா? ஏமா கொடுக்கலாமா சத்தியம்?
அண்ணா அண்ணா இவனை எழுப்பி கேட்கலாமா சத்தியம் தரலாமான்னு?
இந்த பக்கமும் கேளு, எங்க பெரிய தங்கச்சி அங்க உட்கார்ந்து இருக்குது பாரு.
இது யாரு டைரக்டரா?
இவர் தான் டைரக்டர், ப்ரொடக்டர், எல்லா டாக்டரும்.
5 நைட்டா தூக்கலன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
சரி இருக்கட்டும். ஏமா சத்தியம் கொடுக்கலாமா? கொடுக்கலாமா?
அம்மா சொல்லுங்கம்மா, சத்தியம் கொடுக்க சொல்லி. நானும் உங்களை மாதிரி ஒரு பொண்ணு தானே.
பாரு, இங்க இருக்கிறவங்க எல்லாம் சாட்சி.
ஆமா, எல்லாருமே
நான் சத்தியம் கொடுக்கணும்னு கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க, கொடுக்கறேன்.
ஆமா.
அப்படி சத்தியம் கொடுத்து பின்னாடி எனக்கு ஏதாவது வந்து ஆபத்து வந்துச்சுன்னா
ஐயோ,
உனக்கு உனக்கு உனக்கு
என்ன பண்ணலாம்?
அம்மா
பொறநாடு எந்த ஆபத்தும் வராதும்மா.
வராதா?
அம்மா
உனக்கு பொறநாடு வர அளவுக்கு ஒண்ணு இல்ல.
இந்தாம்மா, உன்னை போல நாங்களும் ஒரு பெண்ணு தானே.
சரி.
பெண்ணுக்கு பெண்ணு ஒரு பாவம் நினைக்கலாமா?
அப்படியா?
சத்தியம் கொடுமா.
கண்ணே, ஆகாயம் பூமாதேவி சாட்சியாக,
சரி
சாட்சியாக
என் அண்ணன் கண்ணன் மேல் சாட்சியாக,
சரி
சாட்சியாக.
உங்களுக்கு எந்த ஆபத்தாக இருந்தாலும் உங்களுக்கு தாலி பறி போகாமலும், உங்களுடைய கூரை பறி போகாமலும், அம்மாடி அம்மா, உங்க பொட்டு பறி போகாமலும் உங்க அபயத்தை காக்கிறேன்.
சரி. அம்மா சரி.
சத்தியம் சத்தியம் சத்தியம்.
அம்மா எங்க அபயத்தை காக்குறியா? ஆபத்தை காருமா போதும்.
ஆபத்தை தாமா காக்கிறேன். அம்மா, இப்பயாவது உங்க ரெண்டு பேர்த்த திருமுகத்தையும் காட்டுங்களே.
அம்மா, எங்க முகத்தை பார்க்க இவ்வளவு ஒரு
சரி, சத்தியம் தான் கொடுத்துட்டல, அதனால நாங்க போயிட்டு வரட்டுமா?
ஏம்மா இவ்வளவு நேரம் வந்தீங்க, கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சினீங்க,
சரி.
ஆமாம்மா
ஆமா ஆமா.
சத்தியத்தை கேட்டீங்க, என் ஆபத்தை காப்பாத்துங்க, என் அபயத்தை காக்குங்க, காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க.
சரி.
ஆமாம்மா.
இவ்வளவு நேரம் உங்க மூஞ்ச பாக்குறது நானும் ஆவலா கேட்டேன்.
சரி.
அம்மம்மா, என் துக்கத்தை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு என் முகத்தை காட்டினா உங்களுக்கு நல்லா இருக்காது.
ஆ
நீங்க சத்தியத்தை கொடுத்தா எங்களுக்கு புன்முகம் பூக்கும்,
சரி
ஆமா.
சிரித்த முகத்தோட என் முகத்தை காட்டுறேன்னு நீங்க சொன்னீங்க.
ஆமா,
சரி.
நீங்க சொன்னதெல்லாம் நான் செஞ்சேன்.
சரி.
சரி.
நான் உங்க முகத்தை பார்க்கலாம், நான் எனக்கு ஏதோ மங்களகரமான நிகழ்ச்சி நடக்குமோ அப்படின்னு நான் கேக்குறேன். நீங்க முகத்தை காட்டுவீங்களா காட்ட மாட்டீங்களா?
அப்படியா? அம்மா உன்னுடைய கண்ணை மூடுங்கள், எங்களுடைய முகத்தை பாப்பீங்க.
இந்த பக்கம் திரும்புற.
இந்த பக்கம் வாமா.
அக்கா
நல்லா காட்டுங்கடி.
எடுடி அம்மா, காட்டுவோம்.
காட்டிவிடலாமா?
நீங்க மூஞ்ச காட்டினாலும் சரி உங்க
அம்மா நாகக்கண்ணி அம்மா.
அம்மா கண்ணு.
ஐயோ,
ஏய், உங்க அம்மாவுக்கு போதா ஏறிச்சுடா போடா.
ஏவா
இப்படி முக்காட்டம் போட்டுக்கிட்டு இந்த வெக்கத்தை வித்து தின்னுபிட்டு இவ்வளவு என்னத்த குடிச்சு இவ்வளவு இருப்பாளுவ.
சாண்டை குடிச்ச சக்காலத்து
ஏய்,
அதையா குடிச்சிட்டு பாளுவ, என் புருஷன் ரத்தத்தை குடிச்சிட்டு பாழுவ.
அதேதான்.
உன் புறத்த ரத்தன கேனா
ஏண்டி நக்கறவளா மாத்தி மாத்தி நக்கறவளா கேட்ட முடி
என்ன நாங்க வைக்கணும்?
ஏண்டி இங்க யார நக்கடி வந்தீங்க?
ஏய், மரியாதையா பேசு, வாயை கிழிச்சு போடுவாமா.
ஏய்
எங்க அம்மால ஏய் எங்க அம்மால
ஏய், எங்க அக்காவை வாயதான் கிழிப்பா. நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா?
என்ன
அப்படியே வட்ட போட்டு அறுத்து மொளகாத்தூள் தூவி விட்டுருவேன்.
சொம்பு போடுவியா?
ஏய்,
ஏண்டி ஏய் எங்க அம்மால 7 நக்கு நக்கி ஒரு இழப்புக்கு ஒரு நக்குனால ஆக மாட்டீங்க.
என்னடி
அது எப்ப நக்கறது?
ஏண்டி என்னத்துக்கு நீங்க வந்தீங்க சொல்லுமா.
இங்க பாரு, இவனுக்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாலும் ஆகாது.
ஆமாம்மா.
என்ன பண்றேன்னா அதை எடுக்கிற பாரு, அந்த பக்கம் திரும்பி நிப்பேன், நீ அந்த பக்கம் அடிக்கிற அடியில இஞ்சி நவரணும்.
சரி, அதுல விடுறேன். எப்படி எப்படி குட்டுக்கிறது மட்டும் பாரு.
எட்ரா சவுக்க குடுறா பாரு.
ஏன்டா எங்களை அடிக்க வரியா?
ஏய்,
யாரா அடிக்கிற?
ஏய் ஏய்
ஏடா யார அடிக்கிற?
ஏ கோமாளி,
யாரா அடிக்கிற?
எடுத்துட போ, எடுத்துட போ.
கோமாளி.
ஓய்
ஆமா, ரெண்டு கையிலுமே சவுக்கு வச்சுக்கிட்டு அடிச்சா, ஒரு கையில அடிச்சா கொஞ்சம் அடி விழுறதுக்கு லேட் ஆகும்.
ஐயோ
நீ ரெண்டு கையில இப்படி இப்படி பட்டு பட்டுன்னு கொடுத்தியா?
நீ சொன்ன வார்த்தைக்கு அவளு அப்படியே புளி புளி புளிஞ்சு விட்டமா.
ஆமா, எப்படி புளிஞ்சா?
சூத்து எப்படி தெரியுமா படுத்திருக்கு?
எப்படி புளிஞ்சாலும் கேட்டேன்.
எப்படி புளிஞ்சு தெரியுமா?
எப்படி நக்கியாரா?
இப்படியா புளிஞ்சமா?
இங்க பாரு, இப்ப புளிஞ்சது கம்மி, எனக்கு வலிக்கல. மறுபடியும் ஒரு புளி புளிஞ்சு போற, நான் அந்த பக்கம் தான் தெரியும். இவ்வளவு மூஞ்சில
நான் புளியும் இல்ல, கழியும் இல்ல.
ஏன்டி வாங்கடி, ஏன்டி நெருங்கா விட்டு கூலி,
ஏய் ஏய், யாரு வாடி போடிங்கிற?
ஏண்டி ஏடி கோல கூதி அப்படியே எட்டி இருந்துச்சுன்னா கூதி கிட்டீர்னு போடாமா.
ஏன்டா என்னமா என்ன என்ன என்னன்னு சொல்றாங்க?
அம்மா அதாவது கூலி கொடுத்தா மாசம் 3 தீட்டம்.
இருக்குட்டுண்டா, அது வேணாம் விடு. இப்ப ஆபாசமான பேச்செல்லாம் வேணாம்,
இவளு அதைத்தாமா அவ கேட்ட மூணு.
ஏய், எங்களுக்கு எங்க வேணாலும் இருக்க, நீ ஏன்டா பாக்குற?
நம்ம வாயில வரக்கூடாது. ஏ இரு, ஒண்டை
ஏய்,
இங்க பாரு, நம்ம வாயில அந்த வார்த்தை வரக்கூடாது.
சரிம்மா, நாம சத்தியம் கூட தவறாத சந்திரகுலம்
நாம யாரு? ஆமா, தவறான வார்த்தை நம்ம வாயில வரவே கூடாது.
வரவே அதனால தான்.
இவ்வளவு ரோந்துக்காரங்களோட வீதி வீதியா சுத்திக்கிட்டு
ஏன்டி இது நல்ல பேச்சாடி?
யாருடி?
ஏண்டி ஏண்டி ஊர் மேல போன ஒண்ணாமல இது நல்ல பேச்சாடி?
ஏய் ஏய் கேட்டு பாசு, கேட்டு பாசு.
ஏண்டி இல்ல
ஏய் ஏய் ஏய்
இவன் என்ன சொன்னா?
இவன் தனியா போனா கோழிக்கு.
எவ்வளவு உயரம் இருக்கிறான் என்ன சொன்னா? இங்க பாரு, ஆளு கூலையா இருக்கிறான்னு பாக்காத, காலு சந்தில தலையை விட்டு தூக்கி விட்டோன்னு வச்சுக்க, பந்தலுக்கு மேல போயிருவாமா, கீழே வர மாட்டான்.
ஆ ஆ, ஏண்டி காலு சந்தில அழுத்துனா என்ன பண்ணுவ?
அப்படியா?
யாரு? நீ தான் காலு சந்தில அழுத்துவ, இவன் தூக்கி அடிச்சு விட்டுருவோம் அப்படியே.
எங்க அம்மா எங்க அம்மா கியா கியா கியா.
ஏண்டி
சரி இருக்கட்டும், வந்தீங்க, சத்தியத்தை வாங்கிட்டீங்க.
ஆ சரி.
உன் புருஷன் எங்க இருக்கிறான், எங்க மாட்டினா, என்னத்துக்கு சத்தியத்தை வாங்குனீங்க?
ஆ
அத கேட்டியாடி? ஏடி நாதேரி முண்டா.
ஏய், யாரு வாடி போறீங்கிற?
ஏய் ஏண்டி எடுத்தோடனே சண்டை கண்டா தேவையாள.
ஏய்
ஏய்,
ஏய்
ஏய்,
யாரு வாடி போறீங்கிற?
இன்னாடி ஏய் ஆறுகிட்டியா?
சத்தியத்தை கொடுத்தல மூடி எடுத்தா நிக்கணும். ஏய்
ஏய் எங்க அம்மா ஏய் ஏய் என்னாடி பண்ணுவீங்க?
ஏய், யாரு வாடி போறீங்கிற?
என்ன என்னாடி தேவையா பண்ணுவீங்க?
யாரு வாடி போறீங்கிற?
இங்க பாரு,
என்ன பண்ணுவேன்னு தெரியாது.
சப்ப சக்காலத்து
நாதேரி முண்டை.
ஏன்டா யாரு
சப்பா வலிங்க. ஏமா இவ்வளவு நம்ம கிட்டே சண்டை இவ்வளவு சாதாரண ஓடலாமா?
இவ்வளவுலா?
புடி புடி புடிச்சு போடு.
என்னடா பண்ணுவீங்க?
ஏய் என்னாடி
இங்க பாரு,
என்னடா பண்ணுவீங்க?
ஏய் நீ
ஏ இரு,
ஏய்
கம்முனிமா. ஏய் என்னாடி? ஏய்
பஸ் ஸ்டாண்ட்ல 10 பேர்த்த போட்டு இவனு இல்லைன்னு சொல்லி விடுவாங்களா?
ஏண்டி உன்ன மாதிரி என்ன சோறு போட்டு வச்சுட்டு போயிட்டு வரவன் நினைச்சியாடி?
என்ன பிரச்சனை? நான் அவகிட்ட பேசுறேன், உன்கிட்ட பேசுறேன். சொல்லு
ஏய்
வாடிங்க, இங்க பாரு, எங்களுக்கு என்ன நேர்ந்துச்சுன்னு தெரியுமா?
சொல்றீ.
எதுக்கு சத்தியம் கொடுத்த?
என்னத்துக்கு எதுக்கு சத்தியம் வாங்கின?
எதனால தெரியுமா? என் புருஷன், இவ புருஷன்.
ஐயோ
ஏண்டி மெதுவா தள்ளுறீ.
101 பேரா வனத்துக்கு வேட்டைக்கு போனாங்க.
வனத்துக்கு போனாங்களா?
ஏ வனத்துக்கு போகல, உன் புருஷமார்களை பார்த்தா பங்குள்ள மரகார பேர் பாதி நாடு தரலாம், நீ உன் புருஷமார்களை தொலைவிட்டு போனாங்க.
ஊரு சிரிக்குது, நாடு சிரிக்குது.
ஆயா நல்லா இருக்குது. நான் ஏன் சீலை இருக்குது சாயம்
அட
கரிசனை கட்டிக்கிட்டு அழுவுதா, கட்டிக்கிட்டு புட்டுக்கிட்டு அழுவுதா.
ஏய் என் புருஷன் இலகன மனசுக்காரங்க.
இவ்வளவு பொருத்தம் வந்து
ஏமா வீதியில போற காத்தே இவ்வளவு கூதி சத்த ஆத்தே.
இவ்வளவு பொருத்தனை வந்து எங்க வீட்டுக்காரெல்லாம் பார்த்து நாடு நகரத்தை பேர் பாதி கொடுத்துடலாம் அப்படிங்கிற எண்ணத்துல அப்படியே ஆட்டிக்கிட்டு போனவங்களா ஆயா.
ஏய் என் புருஷன் பாசமா பங்கு மகையாளி ஆச்சு, இருந்தாலும் அண்ணன் தம்பி ஆச்சு, பேர் பாதி நாடு கொடுத்தலான்னு போகும்போது
ஏண்டி சக்காலத்திவளா வானத்திலே வெள்ள காக்கா
சொல்றி
சரி
நீ மூளை செத்த ஊம்பு அக்கா.
அப்படி இருந்தாலும் என்ன நடந்தது தெரியுமா?
சொல்ல.
தீர்த்தகிரி மலை ஆண்டு வரக்கூடிய மகனவர்த்தா சூரனாகப்பட்டவன் 101 சிரம் 202 கரம் படைத்தவன் வடபத்திர காளி கோயிலில் சென்று சாகாத வரம், வேகாத உடல், அழியாத செல்வம், இந்த 3 வரத்தை கேட்டானா.
சரி சரி சரி
அப்பொழுது அந்த காளியம்மன் தாயார் தெரிவித்ததாம், இப்படி உனக்கு இந்த 3 வரம் வேண்டுமென்றால் 101 மணிமுடி தெரிவித்த மன்னரை கொண்டு வந்து காலையில் கதிரம் உதயம் என்பதாக நரபலி கொடுத்தால் நீ கேட்ட வரம் தரன்னு சொன்னாங்களாம்.
சரி சரி
அதனால என் புருஷமார்கள் அனைவரும் உன் புருஷனை தொலைவிட்டு போனாங்கல்ல, அந்த மகனவர்த்தா சூரனாகப்பட்டவன் எங்க புருஷமார்கள் அனைவரும் 101 பேத்தியும் காளி கோயிலுக்கு காலையில கதிரம் உதயம் முன்பதாக நரபலி தருவன்னு கூட்டு போயிருக்காண்டி.
ஏ சுகணேசு, ஏன்டா லபுக்கு லபுக்குன்னு உள்ள ஓடுற?
கோமாளிதான் கூப்பிடுறாங்க.
இப்போ உங்க புருஷனா காலையிலுக்கு
நரபலி குடும்பன்னு மகனவர்த்தா சூரனாகப்பட்டவன் காளி கோயிலுக்கு கூட்டி சென்றிருக்கிறான்.
எல்லாத்து தலையும் காலியா?
ஏய்
எல்லாம் சாவ போறானுவ.
ஏண்டி உன் புருஷன் தலையெல்லாம் காலியான காளியம்மனுக்கு வெட்டி போடணும்.
வெட்டி விடுவான். அதனால
இரு இரு ஒரு நிமிஷம்.
ஆமா
ஏண்டா நாங்களும் இப்ப வனத்துக்கு திரிஞ்சிட்டு கிடக்குறாங்க.
ஆமா
இவங்க எப்படா சாவுவானுன்னு பார்த்தேன்.
ஆமா எல்லாம் சாவ போறானுவ.
காலையிலுக்கு எல்லாம் குளோஸ், எல்லாம் முண்டமா தான் கிடக்க போறானுவ.
இதுக்கு மேல உங்க புருஷன் தான் நாட்டை ஆள போறாங்க.
இவ்வளவு எல்லாம் எப்படி தெரியுவாளுவ
எப்படி
எப்படி நெல்லுத்தால இருக்குது அறுக்கிற மாதிரி தாலி அறுத்து கடாச்சி விட்டு
ஈரோட்ல? என்ன சீலை கட்டிட்டு திரிவாளுவ?
வெள்ளை புடவை.
அத சொல்றா.
ஐயா அதோட மட்டுமா, இவ்வளவு வெள்ளை புடவை கட்டினாலும் இந்த தேவடியால என்ன பண்ணுவாங்க தெரியுமா?
பாலத்தடியில
ஒரு போன் வாங்கி 2 சிம்மு போட்டுக்கிட்டு ஊர் ஊரா ரெடி பண்ணிக்கோளுமா.
எனக்கு சொல்றியாடா நீ?
ஏய், யார் வாழ்க்கை சத்தியம் கொடுத்த? அப்ப என் புருஷனை பலி பார்க்கணுமா?
ஆகாயம் பூமாதேவி சாட்சியா, என் அண்ணன் கண்ணன் மேல் சாட்சியா வந்து காப்பாத்துறேன்னு சொல்லி சத்தியம் கொடுத்தேன்.
நக்கன மாதிரி கொடுத்தல்ல?
ஆமா.
நக்கன மாதிரி உன் தாலி பறி பறி போனாலும் சரி, எங்க 101 கணவர்மார்களும் நாட்டுக்கு வரணும், இந்த நாட்டை ஆளணும். சீக்கிரம் போய் என் புருஷன் எல்லாம் அனுப்பி விடுறி.
இந்தாடி நடுதா வெட்டி.
என்னடி கோலச்சி?
இவன் நடுத்தர வெட்டி.
யாரு நீ?
வாடிங்க.
ஆ,
இங்க பாரு, சத்தியம் கொடுத்து வாங்கிட்டியா?
சரி.
ஆ?
ஆ.
இப்ப எது மாதிரி வந்தீங்க?
நக்கன மாதிரி.
எது மாதிரி வந்தோம்?
எது மாதிரி வந்தீங்க?
முக்காடிட்டு வந்தோம்.
உட்காந்துட்டு வந்தீங்களா?
ஆமா.
அதே மாதிரி நக்கன மாதிரி போயிட்டே இருங்க.
என் புருஷன் பாரி வரல, என்ன பண்ணுவேன்னு தெரியாது.
இங்க பாரு, சாட்டையில ஒரு அடி அடிச்சிருந்தீங்க, ஒருத்தர் காலி ஆயிரும்.
ஆ. ஏய், நீ.